ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. வெற்றிக்கு இனி தடையில்லை, தோல்விக்கு இனி இடமில்லை. அதிரடி சரவடியாய் வெற்றி மேல் வெற்றியை குவித்து மிக பெரிய கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைக்கு பன்னெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வருகின்ற சந்திர தரிசனத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தரிசனம், சரிங்களா? அதோட மகிமையை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிட்டுன்னு வச்சுங்களா, இதை நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப கவலைப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தரிசனம் சந்திர தரிசனம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, குபேர தரிசனம்னு சொல்லுவாங்க. சந்திர தரிசனம்னு குபேர தரிசனத்துக்கு சமமான ஒரு தரிசனம் தான் இந்த சந்திர தரிசனம். அதாவது இந்த சந்திர தரிசனத்தை யார் பண்றாங்களோ அவங்க ஏழையா இருந்தா பணக்காரனா மாறிடுவாங்க. அதே மாதிரி குடிசையில இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய மாளிகைக்கு மாறிடுவாங்க. அதே மாதிரி தெரு கோடிகளில் இருக்கிறவங்க பல கோடிகளுக்கு அதிபதி ஆயிடுவாங்க. இது நடந்தே தீரும், நடந்தே தீரும், உறுதியா சொல்றேன், நடந்தே தீரும். அப்படிப்பட்ட அனைத்து நன்மைகளையும், எண்ணற்ற நன்மைகளையும் உங்க வாழ்க்கையில அளிக்கக்கூடிய ஒரு எளிய சக்தி வாய்ந்த தரிசனம் தான் இந்த சந்திர தரிசனம். இந்த சந்திர தரிசனத்தை எத்தனையோ பேர் செஞ்சு பெரிய பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க. எத்தனையோ பெரிய ஆட்கள்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது தெரியும், அவங்க வீட்டில் பெரிய மா மாளிகை வீடு, க நாலஞ்சு காரு, வெளியில செக்யூரிட்டி, அவங்க போது அவங்க போகும்போது வரும்போதெல்லாம் பாடி கார்ட்ஸ் இவங்க, இதுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு பின்னால் அவங்க அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் வருது வருவதற்கான அந்த ஆன்மீக வந்து காரணம் வந்து அவங்களாம் வெளியில சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? இதுல வந்து சந்திர தரிசனமும் முக்கியமான தரிசனம். யார் ஒருத்தவங்க சந்திர தரிசனம் பண்றாங்களோ அவங்களுக்கு சிவபெருமான், பார்வதி, விநாயகர், அதே மாதிரி குரு பகவான், சுக்கிர பகவான், குபேர பகவான், இவங்க ஆறு பேரோட அருளும் கிடைக்கும். சிவபெருமான் அருளும், பார்வதி அருளும், அதே மாதிரி வந்து விநாயகரோட அருளும், குரு பகவானோட அருளும், சுக்கிர பகவானோட அருளும், குபேர பகவானோட அருளும் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ஆறு பேரோட அருளை வந்து பெறுகின்ற தரிசனம் தான் சந்திர தரிசனம். சந்திர தரிசனம்ன்றது ஒரு முக்கியமான தரிசனம். சிவனுடைய முடியிலையும் அந்த சந்திரன் இருக்கும். அதே மாதிரி இந்துல கிறிஸ்டின்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், மாதா வந்து அந்த சந்திரன் மேலே தான் அவங்க வந்து நிற்பாங்க. அவங்க அந்த அந்த மாதா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரன்ல தான் நிற்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம், இந்த இஸ்லாம் அதில் எடுத்துக்கிட்டாலும் சந்திரன் தான் அவங்களும் வச்சிருப்பாங்க. அந்த அந்த லோகோ, அந்த முஸ்லீம்ன்ற அந்த இதுலேயே வந்து சந்திரன் தான் இருக்கும். அப்படிப்பட்ட, ஏன்னா இந்த மூன்று மதமுமே வழிபடுகின்ற ஒரு முக்கியமான தரிசனம் வந்து இந்த சந்திர தரிசனம். இந்த சந்திர தரிசனம் அன்னத்து அன்னைக்கு எல்லாருமே இந்த இந்த தரிசனத்தை வழிபடுவாங்க. இந்த தரிசனத்தை வழிபட்டா உங்க வாழ்க்கையில என்ன கேட்குறீங்களோ அது கிடைச்சே தீருங்க. இப்ப ஒரு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து ஒரு இருபது வயசு பையன் வரைக்கும் எவ்வளோ துடி துடிப்பாக இருப்பாங்க. அது ஒரு வளர்கிற நேரம் அது, சரிங்களா? ஒரு வளர்கிற நேரம். அவங்க கிட்ட போய் இது உன்னால் முடியாது அது முடியாதுன்னா கேட்க மாட்டாங்க. இதுவா என்னால் முடியாது தே முடிச்சு காட்டுறேன்ட்டு போய் டக்குன்னு அதை முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய வியாபாரமாக இருந்தா இருந்தாலும் இருக்கட்டும், உங்களுடைய வேலையாக இருந்தாலும் இருக்கட்டும், உங்ககிட்ட இருக்கிற பணமாக இருந்தாலும் இருக்கட்டும், எல்லாமே பெருகும், எல்லாமே வளர்ந்து வரும். அதுதான் அந்த வளர்பிறை சந்திர தரிசனம். இந்த இந்த சந்திர தரிசனத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையானது அப்படியே வளர்ந்து பௌர்ணமியாக மாறிடும். பௌர்ணமி எவ்வளோ ஜொலிக்கும், எவ்வளோ தக தக தகன்னு மின்னும், எவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட அனைத்து நன்மையும் சகல நன்மையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதும் சரி கேட்காததும் சரி அனைத்து நன்மைகளையும் கொடுக்கின்ற தரிசனம் இந்த சந்திர தரிசனத்தை பண்ணீங்கன்னா அது எப்படி வளர்பிறையில வந்து பௌர்ணமியா மாறுதோ அந்த மாதிரி நீங்க எடுக்கிற காரியங்கள், நீங்க நினைக்கிற காரியங்கள், உங்க வாழ்க்கையில என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து அந்த பௌர்ணமியா மாறி முழுமை அடைஞ்சு அது பௌர்ணமி எவ்வளோ ஒரு ஜொலி ஜொலிப்பா எவ்வளோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும் இல்லை. அந்த பௌர்ணமி நிலாவை சரி பார்க்கக்கூடாதுன்னு தோணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். அந்த மாதிரி அது எவ்வளோ ஒரு ஜொலி ஜொலிப்பா எவ்வளோ தக தகன்னு எவ்வளோ ஒரு பிரகாசமாக மின்னுதோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட அனைத்து மேன்மைகளையும் அனைத்து சகல நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சந்திர தரிசன வழிபாடு. அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாயங்காலமாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ள நீங்கள் வந்து உங்கள் வீட்டு மொட்டை மாடி இருந்ததுன்னா இல்லை மொட்டை மாடியிலேருந்து பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பால்கனி இருந்ததுன்னா அங்கேருந்தும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வீட்டு உள்ளே உங்கள் ஹால்லேருந்து பண்ணலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் பூஜை ரூம்லேருந்தே கூட பண்ணுங்கள். காமாட்சி விளக்கு ஏற்றிக்கிட்டு மொட்டை மாடிக்கு நான் சொல்கிறேன், மொட்டை மாடிக்கு வந்து அதாவது இது வந்து மொட்டை மாடியில் சொல்கிறேன், நீங்கள் வந்து மொட்டை மாடி இல்லாதவங்க நீங்கள் வீட்டிலேருந்து கூட பண்ணலாம், உள்ளே நீங்கள் வீட்டு உள்ளேருந்தே கூட பண்ணலாம். ஒரு கையில் வந்து ஒரு ரூபா நாணயம், நம்ம ஒரு ரூபாய் நாணயம் இருக்குல்ல அது ஒரு கையிலையும், இன்னொரு கையில் விராலி மஞ்சள், இந்த குச்சி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, நம்ம அந்த சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துவோமே மஞ்சள், அந்த மஞ்சள். அப்படி இல்லைன்னா நம்ம முகத்துல எல்லாம் பெண்கள்லாம் முகத்தில் தேய்ச்சி குளிக்கிறாங்க இல்லையா, அந்த மஞ்சள் இருந்தால் கூட எந்த மஞ்சள் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மஞ்சள் ஒரு ஒரு ரூபாய் காயின் அதை எடுத்துன்னு வந்து மேலே மொட்டை மாடியில் நின்றுக்குன்னு ஒரு கையில் ஒரு ரூபாய் காயினும் ஒரு கையில் மஞ்சள் அப்படி வச்சுக்கிட்டு கையேந்தணும். அந்த சந்திரனை பார்த்து கையேந்தணும். தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, ஒருவேளை மேகம் வந்து மறைச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க தெரியாது, மேகம் இல்லைன்னா தெரியும். அந்த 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 சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் வந்து அப்படி தெரியும், மூன்றாம் பிறை சந்திரன் சொல்லுவாங்க அதை, அது தெரியும். அந்த சந்திரனை வந்து இப்படி கையேந்தி, சரிங்களா, ஒரு கையில் ஒரு ரூபா நாணயமும் ஒரு கையில் வந்து அந்த விராலி மஞ்சள் இல்லை ஏதோ ஒரு மஞ்சள், அந்த குண்டு மஞ்சள் அந்த கூட பரவாயில்ல வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக நூற்றி எட்டு முறை சொல்லணும், சரிங்களா. அப்படி இல்லையா இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க போதும். நூற்றி எட்டு முறை, அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமாங்க எல்லாம் கிடைக்குங்க. நீங்கள் வேணால் இப்போ பண்ணி பாருங்களேன். என்னென்ன வேணும், வேலை வேணுமா, கடன் அடையணுமா, பெரிய பணக்காரன் ஆகணுமா, வீடு பெரிய வீடு கட்டணுமா, இல்லை இடம் எதாவது வாங்கணுமா, இல்லை உங்களுக்கு என்ன வேணும், கார் வேணுமா, இல்லை என்ன நல்ல திருமணம் பண்ணணுமா, இல்லை என்ன உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஏதாவது இப்போ எல்லா குடும்பத்துலேயும் ஒரு இது இருக்கும். சில பேர் பணம் வச்சுருப்பான் ஆனால் நிம்மதி இல்லை, நிம்மதி வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு? கேட்டது கிடைக்கும், கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அருமையான வழிபாடு இது. சரிங்களா? ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு இருபத்தி ஒரு முறை, இல்லை என்னால் நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட ஆகாது. கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா சொல்லிட்டு உங்களுக்கு என்னவோ அதை அப்படியே கையேந்தி சந்திரனை வந்து நம்ம கேட்கணும். கேட்டால் அனைத்தையும் கொடுப்பார் சந்திர பகவான். சரிங்களா? சந்திர தரிசனமும் குபேர தரிசனமும் ஒன்று தான். சரிங்களா? அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். சிவனோட அருளும் கிடைக்கும், பார்வதி அம்மாவோட அருளும் கிடைக்கும், விநாயகரோட அருளும் கிடைக்கும், சுக்கிரன் குரு குபேரன் அனைவரின் அருளும் கிடைக்கும். அனைவரின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த தரிசனம் தான் சந்திர தரிசனம். சாயங்காலம் அஞ்சு டு எட்டு வந்து குபேர நேரம்னு சொல்லுவாங்க எப்பயுமே. டெய்லி சாயங்காலம் அஞ்சு டு எட்டு குபேர நேரம். அது இந்த நேரத்தில் இந்த சந்திர தரிசனம் பண்ணால் உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை என்றைக்குமே வராது. அதே மாதிரி இந்த இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த மஞ்சளையும் நீங்கள் மேலே மொட்டை மாடியில் போய் நீங்கள் நின்று இது பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கீழே ஏதாவது இடம் இருந்தால் கூட அங்கேருந்தும் பண்ணலாம். அப்படி இல்லையா எனக்கு வீட்டு உள்ள தான்ப்பா இருக்குது, எனக்கு வந்து வேறு இடம் இல்லைனாலும் பூஜை அறையிலே நீங்கள் காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் வந்து மேற்க பார்த்த மாதிரி பண்ணணும். மொட்டை மாடியில் போயிட்டு நீங்கள் எந்த திசையிலன்னு கிடையாது, மேற்க பார்த்த மாதிரி தான் பண்ணணும். சரிங்களா? மேற்க தான் தெரியும் அந்த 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 சந்திரன், அந்த வளர்பிறை சந்திரன் வந்து மேற்கு தான் சரி, அப்படியே மெலிசாக தெரியும். சரிங்களா? அது பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு சரி மொட்டை மாடி இல்லைப்பா, நான் உள்ள பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், என்னால் மொட்டை மாடிக்கு போக முடியாது, நான் கீழ் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் பூஜை அறையில் நின்றுக்கிட்டு மேற்கால பக்கமாக நின்றுங்கன்னு மேற்க பார்த்து நின்றுக்கிட்டு நீங்கள் ச அதே மாதிரி அந்த கையை ஏந்தி ஒரு கையிலையும் ஒரு ரூபாயும் ஒரு கையிலையும் இந்த விராலி மஞ்சளையும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ ஓம் மௌலி சந்திர மௌலீஸ்வராய நமக்குன்னு ஒரு இருபத்தொரு முறை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. கேட்டுட்டு அந்த மஞ்சளையும் அந்த ஒரு ரூபாய் காயினை எடுத்துன்னு வந்து உங்கள் பீரோவில் வச்சிடணும். சரிங்களா? உங்கள் பீரோவில் வச்சிங்கன்னா என்றைக்குமே அந்த பீரோவில் பணப்பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். சரி, பீரோவில் வச்சிடணும். அதுக்கடுத்து வருது இல்லைங்களா, ஒரு மா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வரும் சந்திர தரிசனம். அதுக்கடுத்து வர சந்திர அந்த சந்திர தரிசனம் அப்போ இந்த ஒரு ரூபாயை எடுத்துகிட்டு போய் ஏதாவது சுப செலவு, பூ வாங்குறது, ஏதாவது மளிகை பொருட்கள் வாங்குறது, தேவையான பொருட்கள் அந்த மாதிரி வாங்கணும். அதே மாதிரி அந்த மஞ்சள் வந்து சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைப்பா நான் வந்து எதுவும் பண்ண தேவையில்லை, அதிலே கூட வச்சுருக்கேன், ஒன்றும் தவறு இல்லை. அதுக்கு அடுத்த மாதம் வர சந்திர தரிசனத்துக்கு வேற ஒரு ஒரு ரூபாயும் ஒரு மஞ்சளும் எடுத்து நீங்கள் வணங்கிட்டு கொண்டாந்து அதே மாதிரி வைங்க. உங்கள் வீட்டில் எந்த குறையும் இருக்காதுங்க. நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ எனக்கு நான் வந்து எனக்கு ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கலாம், நான் வந்து வெளிநாட்டுக்கெலாம் போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா கண்டிப்பாக நடக்கும். என்ன வேணுமோ அந்த இது உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன குறை, அதை கேளுங்க, உடனே நடக்கும். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நடந்தே தீரும், நடந்தே தீரும், நடந்தே தீரும். அதே மாதிரியே ஒரு விஷயத்தை நீங்கள் செய்றீங்கன்னு வச்சுக்கலாம், தைரியம் ரொம்ப முக்கியம். சந்திரன் வந்து மனக்காரகன், தைரியக்காரகன். அந்த தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும்ப்பா. உங்கள் வீட்டில் பணம் இருந்தாலும் தைரியம் வேணும். அப்பா நம்மகிட்ட பணம் இருக்குதே, அப்போ ஒரு தைரியம் இருந்தால் தானே அந்த பணத்தை வச்சிருக்க முடியும். நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, சில பேர் சொல்லுவாங்க நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கை தைரியம் இருந்தா தான் நம்பிக்கையே வரும், சரிங்களா? அந்த தைரியக்காரகன் தைரியத்தை கொடுத்துட்டாவே அதுக்கடுத்து உங்களுக்கு என்ன தேவை எல்லாத்தையும் அந்த சந்திர பகவான் கொடுப்பாரு. அப்படியே கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அது பெருகி பெருகி அந்த பௌர்ணமி நிலா எப்படி வந்து ஒரு பளிச்சுன்னு எவ்வளோ பிரகாசமா ஜொலிக்குதோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கை ஜொலிக்கும், சரிங்களா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எந்த பற்றாக்குறையும் இருக்காதுங்க. எல்லாமே மோர் தென் எனஃப், தேவையை விட அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட அனைத்து நன்மைகளையும், அனைத்து வளர்ச்சிகளையும், அனைத்து எது அனைத்து விஷயத்திலையும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு எந்த குறையும் வராது, சரிங்களா? அப்பா சில பேர் சொல்லுவாங்க, இருந்தால் அவன் மாதிரி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அனைத்து விதமான சகல நன்மையும் கொடுத்து உங்களை வந்து சந்தோஷத்து மேலே உங்கள் முகத்தை பார்த்தாவே ஒரு சிரிப்பு முகமாக இருக்கும். உங்கள் முகத்தை பார்த்தா தேஜஸ், அந்த அந்த பௌர்ணமி நிலா எப்படி இருக்கும் தேஜஸ், அந்த லட்சுமி கடாட்சமா அது எல்லாமே உங்கள் முகத்தில் நிறைஞ்சிருக்கும். அது எப்படி வரும்? பணப்பற்றாக்குறையில குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் தான் அந்த முகத்தில் வரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னுவாங்க. உன் உடம்புல எந்த கொ என்ன குறை இருக்கணும் உன் முகத்தை பார்த்தே சொல்லிடலாம். அப்போ உன் உங்க முகம் பௌர்ணமி நிலா மாதிரி சும்மா பளிச்சுன்னு இருந்ததுன்னா எந்த குறையும் கிடையாது. பணம் எதுவுமே உடம்பு சரி எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். அப்படிப்பட்ட அனைத்திலையும் சகல நன்மையும் கொடுக்கிற தரிசனம் தான் அந்த சந்திர தரிசனம். அந்த சந்திர தரிசனத்தை எத்தனையோ பேர் பண்ணி, இப்போ என் கூட ஒரு பையன் படித்தான் சின்ன வயசுல, ஆறாவதுல படித்தான். அவன் வந்து மூணு வருஷம் ஆறாவதுலேயே ஃபெயில் போட்டாங்க அவனை. அந்த பையனை ஃபெயில் போட்டாங்க. அதுக்கடுத்து வந்து அவங்க அப்பா அம்மா வர சொல்லி, இந்த மாதிரி உங்கள் பையன் படிக்க மாட்டான், சுத்தமாக படிக்க மாட்டான், எதுலேயுமே ஒன்றில் கூட பாஸ் கிடையாது, உங்கள் பையனுக்கு படிப்பு வரல, கூப்பிட்டு போயிடுங்க, அப்படி கூட்டு போகலாம் நாங்கள் ஆறாவதுலேயே தான் ஃபெயில் போடுவோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவனையும் அப்புறம் அவங்க அப்பா அம்மாவும் கூப்பிட்டு போயிட்டாங்க, நிறுத்திட்டாங்க, ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதும் அப்புறம் அவன் அப்படியே ஏதோ வீட்டே தான் அப்பா அம்மாவோட உழைப்பில் தான் சாப்பிட்டுன்னு இருந்தான்னு வச்சுக்கலாம். இருபது வயசு ஆகுது. அப்புறம் வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அவனுக்கு வசதியும் கிடையாது. அன்றாடம் அவங்க ஏதாவது போய் வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் அவங்க அப்பா அம்மா கூட சரின்ட்டு இந்த மாதிரியே இருக்கானே. அதாவது நல்ல பையன்தான், எந்த திறமையும் கிடையாது, ஒரு ஒரு வேலையும் செய்ய தெரியாதவனுக்கு, படிக்கவும் தெரியாது, எதுலேயுமே திறமை, முழு திறமை கிடையாது. அப்போ வந்து ஜாதகம் பார்க்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பையனுடைய வாழ்க்கை மாறணும்னா சந்திர தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்லி இந்த தரிசனத்தை பண்ண சொன்னாங்க. இவங்க பண்ணும்போது அந்த பையனுடைய வாழ்க்கையில மாற்றம் நடந்து உடனே பொண்ணு கிடச்சிட்டுது. பொண்ணு இப்போ திருமணத்துக்காக தான் பார்த்தாங்க. இப்போ உடனே நல்ல இடத்துல பொண்ணு கிடச்சிட்டுது. அந்த மாமியார் வீட்டில் கொஞ்சம் வசதியாக அவங்களே வந்து பணம்லாம் செலவு பண்ணி இவனுக்கு வந்து அவங்க ஊர் பக்கத்தில் இருக்க டவுனில் ஒரு பெரிய இடத்த வாங்கி அந்த சிமெண்ட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் இந்த செஞ்சு விற்பாங்க இல்லையா, சிமெண்ட்டு கல், ஸ்லாப்பு, கிணத்துக்கான உரை, அப்புறம் வந்து என்னென்னாலும் அந்த வீடு சம்மந்தமான அனைத்து இதுவும் வந்து அவன் இது பண்ணி விற்கிறான். கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க அவனுடைய இதில், சரிங்களா? ஒரு நாள் அந்த வழியாக நான் வரேன், இவன் நிற்கிறான். என்னடா அங்கே நிற்கிறேன்னா என் கம்பெனி தான், நான் அந்த இது பண்ணிட்டு இருக்கேன்னு விசிட்டிங் கார்டை நீட்டுறான் என்கிட்ட.
இன்றைக்கி அவன் பெரிய ஆள், பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டான். எல்லாம் இன்றைக்கும் அவங்க அம்மா சந்திர தரிசனம் தான் பண்ணின்னு இருக்காங்க. ரெண்டு பையன், அந்த அவனுக்கு எல்லாமே நல்லா பெரிய இதுவாக இது பண்ணிட்டானா, எல்லாம் டுவெல்த்து காலேஜ் போகிற லெவலில் இருக்கானுங்க. அந்த மாதிரி அந்த பையனோட வாழ்க்கையை இன்னைக்கு பெரிய வீடு, பெரிய வீடு, பெரிய கோடீஸ்வரன் இன்னைக்கு அவன். சரிங்களா? அன்றாட காட்சிங்க. டெய்லியும் அவங்க அம்மா கூலி வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியும். அவங்க வாழ்க்கையில் அந்த அப்போவே மாற்றம் நடந்து போச்சு. சரிங்களா? அவங்க அந்த பையனோட இருபது வயசில் அவங்க சந்திர தரிசனம் பண்ணும்போது அந்த அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வந்து போச்சு. அதுலேருந்து அவங்க அப்படியே பெரிய ஆளாகிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் வந்து இது வளர்ந்துக்கிட்டே வராங்க. அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய, நான் நேரில் பார்த்த அனுபவத்தை சொல்கிறேன், வாழ்க்கையில எல்லாத்தையும் உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும், அந்த தைரியத்தையும், அந்த அந்த அனைத்து அனை உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தரிசனம் தான் இந்த சந்திர தரிசனம். இதை நல்ல முறையில் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.